நம்ம எல்லா வீட்லையும் துணிங்களுக்கு இந்த உஜாலா யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம வீட்டு தேவைகளுக்காக என்னதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேஸ்ட்டாக போன எண்ணெயை வச்சு நிறைய நேரத்துக்கு எரியக்கூடிய தண்ணி விளக்கு பார்க்க போகிறோம். வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னா உங்கள் வீட்டில் மெழுகுத்திரி இல்லைனாலும் எண்ணெய் இல்லைனாலும் இந்த விளக்கை எரிய வைக்கலாம். 3 to 4 hours வரைக்கும் எரியும். அது கூடவே ஈஸியான க்ளீனிங் tips பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக நீளம் எடுத்திருக்கேன். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இந்த நீளத்தை சேர்த்துக்கிறேன். அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதில் நான் நெக்ஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் தான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து துணியில் முக்கி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே அழுக்கு பிடிச்சி அது பாலிஷ் எல்லாம் போயிருக்கும். எவ்வளோ பழக்கான ஃபர்னிச்சராக இருந்தாலும் நம்ம புதுசு போல் மாற்றிடலாம். இந்த லிக்விடை வச்சு நீங்கள் லேசாக தொடச்சி விட்டு பாருங்கள், சூப்பராகவே பாலிஷ் போட்ட மாதிரி ஆயிரும். இதை வச்சு நீங்கள் டோரு, கட்டில் எது வேணால் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், சூப்பராகவே புதுசு போல் ஆயிரும். அந்த எண்ணெய் சேர்த்துருக்கனால எண்ணெய் வழுவழுப்பு இருக்குமான்னு நினைப்பீங்க, அப்படிலாம் இருக்காது. நம்ம கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். சூப்பராகவே பாலிஷ் போட்ட மாதிரி புதுசு போல் ஆயிரும். இந்த லிக்விடை வச்சு நம்ம ஷூ கூட சூப்பராக பாலிஷ் போட்டுடலாம், புதுசு மாதிரி ஆயிரும். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஷூ மாதிரியே சேஞ்ச் ஆயிரும். இப்போ லைவாக நீங்கள் பாருங்கள், இந்த ஷூவில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்ட்டு. ஸோ நம்ம தண்ணி வச்சு தொடச்சா கூட இந்த மாதிரி ஆயிரும்னு நினைக்கலாம். ஆனால் இந்த லிக்விடை வச்சு நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா குழந்தைங்க 2-3 நாள் போட்டுட்டு வந்தாலும் ஷூ வந்து அழுக்கு பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் அதனோட பாலிஷ் வந்து 2-3 நாளைக்கு நம்மளுக்கு ரீட்டைன் ஆகும். நம்ம பாலிஷ் போட்டு விட்டோம் அப்படின்னா ஸ்கூல் விட்டு வரும்போதே அந்த பாலிஷ் எல்லாம் போய் அழுக்கெல்லாம் படிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி ஸ்கூலுக்கு போட்டு விட்டு பாருங்கள், அந்த அழுக்கு வந்து சீக்கிரமாகவே படியாது. 2-3 நாளைக்கு நம்மளுக்கு பாலிஷ் போட்ட மாதிரியே ஷூ இருக்கும். இப்போ இதை தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போவே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த ஷூவை பாருங்கள், அப்படியே நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரி புதுசு போல் ஆயிடுச்சு. அந்த ஷூக்கும் இந்த ஷூக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் சில சமயம் பாலிஷ் போடுறதுக்கு லிக்விட் இல்லாமல் இருக்குன்னா இந்த மாதிரி பாலிஷ் போட்டு கொடுங்க, உங்கள் ஸ்கூல் ஷூ வந்து சூப்பராகவே புதுசு போல் ஆயிரும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம வீட்டில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு சின்ன சின்ன பால்ஸ் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பால்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ஒரு பாட்டிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து நீளம் சேர்த்துட்டு தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் அப்பளம் பொரிச்ச எண்ணெய் அதிகமாகவே இருக்கும், அதை அப்படி வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு மூடி இருந்ததுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான் நம்ம எண்ணெய் சேர்க்குறோம், பாக்கி எல்லாமே தண்ணி தான்.
ஏதாவது நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் மூடி இருந்ததுன்னா இந்த மாதிரி பாட்டில் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுன்னு நம்ம திரியை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். திரி வந்து இவ்வளோ நீளத்துக்கு நம்மளுக்கு தேவையில்லை. அந்த எண்ணெயில் வந்து டிப்பாகி நிற்கிற மாதிரி நம்மளுக்கு நின்னா போதும். அடியில் வந்து தண்ணி இருக்கிறதுனால அதில் வந்து டிப் ஆகிற மாதிரி நம்மளுக்கு வேண்டாம். சின்னதாக வந்து திரியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த மேலே உள்ள திரியில் வந்து மேலே வந்து எண்ணெயை வந்து நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் வந்து இதில் கொளுத்தி பாருங்கள், சூப்பராகவே எரியும். நம்மளுக்கு வீட்டில் பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நீலம் இல்லைன்னா வேறு கலர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வேறு நீங்கள் பாட்டில், கிளாஸ் பாட்டில், கிளாஸ் கப் ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 4 to 5 hours வரைக்கும் எரிஞ்சுது. நம்ம நார்மலாக இதே மாதிரி ஒரு மூடி எண்ணெய் வந்து அகல் விளக்கில் ஊற்றணும் அப்படின்னா நிறைய நேரத்துக்கு எரியவே செய்யாது. ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து கரண்ட் போனால் கூட இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் விளக்கேற்றலாம். குறையாமல் 4 to 5 hours வந்து நம்மளுக்கு எரியும். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் தான் கொளுத்தணும், பிளாஸ்டிக் பாட்டில் எதுவும் பயன்படுத்தாதீங்க. ஸோ இந்த டிப்பு பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பவுலில் வந்து நீலத்தோட தண்ணி எடுத்திருக்கேன். இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. எண்ணெய் சேர்க்காத பிளைன் நீலத்தோட தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து ஷாம்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஷாம்புவும் நீலமும் சேர்த்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் சிங்கு சூப்பராக இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா சும்மா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். சூப்பராகவே ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்ல புதுசு போல் ஆயிரும். எவ்வளோ பழசான சிங்காக இருந்தாலும் இந்த நீளத்தோட லிக்விடும் இந்த ஷாம்பு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா பளபளன்னு ஆயிரும். பாருங்கள், உங்களுக்கு லைவாகவே தெரியும். இந்த லிக்விட் வச்சு தேய்க்கும் போது சூப்பராகவே பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பைப்பு கூட இந்த லிக்விட் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணலாம். எவ்வளோ பழசான பைப்பாக இருந்தாலும் இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணும்போது சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்குன்ட்டு. ஸோ இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் பைப்பு சூப்பராகவே க்ளீன் ஆகி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு அந்த பைப்பு பளிச்சுன்னு ஆயிருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க வாஷ் பேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதனோட வெள்ளைத்தன்மைலாம் போயிட்டு நல்லா வந்து மஞ்சள் பிடிச்ச மாதிரி ஆயிரும். நம்ம வீட்டில் ஒயிட் கலர் வந்து வாஷ் பேஷன் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராகவே க்ளீன் ஆயிரும். ஒரு மாதிரி மஞ்சள் பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கரையெல்லாம் கூட சூப்பராகவே நம்மளுக்கு க்ளீன் ஆகி நல்லா பளிச்சு பளிச்சுன்னு வெள்ளையாக நம்மளுக்கு ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூப்பராக வந்து வெண்மையாகி கிடச்சிருக்கு. நீலம் மட்டும் துணிங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ண கூட யூஸ் பண்ணலாம்.
ஸோ இந்த டிப் பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு நம்ம வீட்டில் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இந்த மாதிரி நிறைய இருக்கும். நம்ம கடையிலெல்லாம் வந்து ஃபுட் பார்சல் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பர்பஸ் கவர்லாம் வந்து நிறையவே கிடைக்கும். இந்த பிரியாணிலாம் வாங்காமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரே கூட கிடைக்கும். ஸோ அதை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த கவரில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பி இதை வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, தெருவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து தெருநாய்ங்க தெரியும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே டேஞ்சர். ஸோ அந்த மாதிரி நம்ம நாய்களை விரட்டுறதுக்கு நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த தெருக்கே அந்த நாய்ங்க வந்து வரவே செய்யாது. சில சமயம் குழந்தைங்க வெளியே விளாண்டுட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தெருநாய்ங்க தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு தான் டேஞ்சர். ஸோ தெருநாய் பிரச்சனை இருக்கவங்க நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெருநாயை ஓட ஓட விரட்டலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணி நாய்களை விரட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தென்னங்குச்சி தேவை, 2-3 பாட்டில் தேவை. ஸோ இந்த மாதிரி பாட்டிலை இன்சர்ட் பண்ணி அளவு பார்த்து நீங்கள் வந்து குச்சியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 பாட்டிலில் உங்களுக்கு 3 மெத்தடில் செஞ்சு காட்டுறேன். ஸோ நீங்கள் எது வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நிமித்துட்டு இந்த மாதிரி குச்சியை வந்து நடுவில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு கட் பண்ண பீஸுகளை அங்கேயும் இங்கேயுமா மாறி மாறி வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாம் வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு டிப்புக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நீளம் சேர்த்துட்டு அதில் தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சிலவங்க நாயை விரட்டுறதுக்கு நீளத்தோட தண்ணி மட்டும் வைப்பாங்க. ஆனால் நாய் வந்து பயந்து ஓடாது. இந்த நீளத்தோட தண்ணி கூட இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி வைக்கும்போது அதுக்கு வந்து ஒரு மித மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். ஸோ அது வந்து பயந்து ஓடிரும். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு இந்த மாதிரி கோலி தேவை. என்கிட்ட 2 கோலி தான் இருக்குது. உங்கள்கிட்ட நிறைய கோலி இருக்குன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோலி யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கோலி இல்லாததுனால இந்த மாதிரி பால்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் தண்ணியில் ஊறினேன். இந்த பால்ஸை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்க முடியாது. ஏன்னா தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த பால்ஸோட கலர்ஸ் எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து கோலி எடுத்துக்கோங்க. என்கிட்ட கோலி இல்லாததுனால நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். கோலியெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை ஃபில் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு கூட நாய் வந்து பயந்து ஓடிடும், அந்த தெருக்கு வரவே செய்யாது.
இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைன் வாட்டரில் நீங்கள் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் கூட போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சா கூட லைட்டு வெளிச்சத்துக்கு ஒரு மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். ஸோ அந்த வெளிச்சத்தை பார்த்து நாய் வந்து பயந்து ஓடிரும். சிலவங்க புதிய வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தெருநாயோட தொல்லை அதிகமாகவே இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த 3 மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெருநாயை விரட்டலாம். நம்ம பார்த்தீங்கன்னா சிலவங்க இந்த மாதிரி பீஸை வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி பாட்டிலில் ஃபில் பண்ணி தண்ணி ஊற்றி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எல்லாமே மேலே வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாய்ங்க வந்து பயந்து ஓடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நான் சொன்ன 3 மெத்தடில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கியோட வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.